வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன் உங்கள் ஏகே. உயிர் சக்தி வேளாண்மை மற்றும் கால்நடை பஞ்சாங்கம் என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பினை உங்களுக்காக தொகுத்து எடுத்து வந்திருக்கிறேன். இது நமது பாரம்பரிய பஞ்சாங்கம் கணிப்பதிலிருந்து மாறுபட்டதாகும். அவ்வப்போது கோள்களின் சரியான நிலைப்பாடு குறித்து விண்வெளி வானிலை தகவல் மையங்களின் மூலமாக எடுக்கப்படுவதால் இதனை அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த பஞ்சாங்கம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பஞ்ச அப்படின்னா ஐந்துன்னு அர்த்தம். ஐந்து அங்கங்களை கொண்டது இந்த பஞ்சாங்கமாகும். இதில் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், காரணம் என்பன ஐந்து அங்கங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு தான் அந்த பஞ்சாங்கம்னு நம்ம சொல்கிறோம். இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திதிகள் அப்படின்னா அதைத்தான் நம்ம கோள்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ திதிகள் பார்த்தீங்க அப்படின்னா 15. இது எதுலேருந்து தொடங்குது அப்படின்னா பிரதாமையிலேருந்து தொடங்கி பௌர்ணமி அமாவாசையில் முடியுதுங்க. மீண்டும் பிரதாமையில் தொடங்கி பௌர்ணமி அல்லது அமாவாசையில் முடியுது. இதுதான் திதிகள். வாரம் பார்த்தீங்கன்னா 7, ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை முடியுதுங்க. நட்சத்திரம் 27, அது அஸ்வினியில் தொடங்கி ரேவதியில் முடியுதுங்க. மீண்டும் அஸ்வினியில் தொடருது. யோகம் பார்த்தீங்கன்னா 27 யோகம். அதில் விஸ்கம்பம் யோகத்திலிருந்து வைத்திருதி இது வச்சு இந்த யோகம் தொடங்கி முடியுதுங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா 11, பவம் அதுலேருந்து கிறிஸ்துவம் இது வச்சு இந்த காரணம் 11ங்க. இப்போ இதுக்கும் விவசாயத்திற்கும் கால்நடை வளர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? இதான் முதல்ல சொன்னேன். விண்வெளி வானிலை தகவல் மையங்கள் மூலமாக எடுக்கப்படுவதால் இது அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு விவசாயத்துக்கும் சரி கால்நடை வளர்ப்புக்கும் இது பெரும் பங்கு வகிக்குதுங்க. இப்போ சந்திரனும் சனியும் பூமிக்கு எதிரெதிராக இருக்கும் சமயத்தில் அப்போ விவசாயத்தில் விதைக்கலாம், நடவு செய்தல், புஞ்சான நோய்களை தவிர்க்க சில மருந்து தெளிப்பானை கொண்டு மருந்து தெளிக்கலாம். பஞ்சகாவியங்களை தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூச்சி விரட்டிகளை கொண்டு சரி செய்யலாம். உரம் தெளிக்கலாம். இப்போ நானோ உரங்கள் மற்றும் யூரியா உரங்களை வந்து நம்ம ஊட்ட உரங்களை இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். சரி, கால்நடைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சந்திரனும் சனியும் பூமிக்கு எதிர் எதிராக இருக்கும்போது புதிய கால்நடைகளை நம்ம பண்ணைகளுக்கோ தொழுவத்திற்கோ வாங்கி வரலாம். அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தொழுவத்தில் இருக்கக்கூடிய பழைய இனத்திற்கும் இப்போ கொண்டாடக்கூடிய அந்த இனத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஒற்றுமை கிடைப்பது போல இருக்கும். இப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நாளோ 5 நாளோ இந்த மாட்டிலிருந்து அந்த மாட்டை பிரித்து வச்சுருப்போம். அப்போ பிரித்து வைக்கும்போது அது இரண்டிற்கும் பார்வை மூலமாக அன்பு ஏற்படும், சில வெறுப்பு ஏற்படாது. அப்போ அந்த சந்திரனும் சனியும் பூமிக்கு எதிரெதிராக இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா மாடுகளை கொண்டாடலாம். புதிய இடத்துக்கு வரும் பொழுது இந்த இடத்திற்கு தகுந்தாறு போல கால்நடைகள் மாறிக்கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கு நாட்களில் செய்ய வேண்டியவை, இதான் முக்கியம். இது விவசாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்கு கீழே விளையும் பயிர்கள், அதை கடலை போடலாம், நடவு நடலாம், அறுவடை செய்யலாம். அதே மாதிரி உரம், செயற்கை உரம், இயற்கை உரங்களை நம்ம வந்து போடுவதை துவங்கலாம். நிலத்திற்கு குப்பையிடுதல் செய்யலாம். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துலேருந்து கொண்டாந்து குப்பையிடலாம். அதே மாதிரி சாண உரம் தெளிக்கலாம். கவாத்து, இப்போ மரங்கள் அடர்வாக கிளைகள் இருந்துச்சுன்னா அதை கவாத்தும் நம்ம செய்யலாம். அதே மாதிரி மரக்கன்று நடுதல், உழவு அடித்தல் ரெண்டுமே வந்து இந்த கீழ்நோக்கு நாட்களில் செய்ய வேண்டிய விஷயம். சரி, இப்போ கால்நடை என்ன செய்யலாம் அப்படின்னா, கால்நடைகளை புதிதாக கொண்டாந்த கால்நடைகளுக்கு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கலாம். தீவன விதைகளை நம்ம வந்து அந்த நம்ம தீவன